Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசி நேயர்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கடக ராசி நேயர்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். அதாவது இந்த நேரத்தில் கடக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை அள்ளக்கூடிய ஒரு யோகம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி 22க்கு பிறகு கடக ராசி நேயர்களுக்கு பணமழையா வாழ்க்கையே இருக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். இனி நீங்க தான் ராஜா அப்படின்ற எண்ணம் கூட இதனால உங்களுக்கு தோன்றலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடகராசி நேயர்களுக்கு இது ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ஸோ இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த கடகராசி நேயர்களுக்கு ஜனவரி 22க்கு பிறகு எடுத்த காரியங்களை நீங்க தர்மத்தோடு கண்டிப்பா செய்வீங்க. 100% முயற்சியோடு செய்யக்கூடிய இந்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கலாம். ஸோ கடக ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் 7ஆம் இடத்திற்கு போய் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். மகரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிற இந்த காரணத்தினால் பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது. 7ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் கண்டிப்பா இருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க அனுபவிக்க, வாழ்ந்து பார்க்க, பயணங்கள் செல்ல, வருமானத்தை பெருக்க, புதியன புகுதல் என்று சொல்லக்கூடிய ஆடை அணிகலன் சேர்க்கை பெற்றுக்கொள்ள, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படலாம். அதே போல கடக ராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் ரீதியாக சரி, வருமானம் ரீதியாக சரி இருந்த தடைகள் அனைத்துமே அகழலாம். சுணக்கங்கள் மறைந்து போகலாம். அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு அனுகூலமான நற்பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கடகத்திற்கு 8ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். இந்த சனீஸ்வர பகவானை பார்த்துதான் சூரியன் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இதனால கடகத்திற்கு இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே உடைத்து எரியப்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில இந்த மாற்றங்கள் அனைத்துமே நடக்க போகுது. அரசாங்கத்திடம் இருந்து வர வேண்டிய பணம், வரவு செலவுகள், குழப்பம், பிரச்சனை, தகராறு அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவுக்கு வரலாங்க.
சொத்து, தொழில் சம்பந்தமான வழக்கு பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு விடுதலை கூட இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதாவது வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான பலனும் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். நீங்க நினைத்தது போல வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். கடக ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து கொண்டு 3ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா 5க்கு உரியவர் 3ஆம் இடத்தை பார்ப்பது உங்களுடைய உத்வேகம், முயற்சி, முன்னேற்றம் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நினைத்ததை உடனே தர்மத்தோடு செய்யக்கூடிய குணம் பெற்றவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குணத்திற்கேற்ப உழைப்புக்கேற்ற பலன்களை அனுபவிக்கும் வகையில் கிரக சஞ்சாரங்கள் தெளிவாக இருக்கிறது. சூரியன் ராசியை பார்க்கிற இந்த காரணத்தினால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22க்கு பிறகு அற்புதமான மாற்றங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய ஒரு தெளிவான மாற்றமா கண்டிப்பா இருக்கலாம். இதனால உங்களுக்கு மன ரீதியாக இழந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்களாம். தந்தை மூலம் வரவேண்டிய சொத்துகளில் இருந்த பிரச்சனைகள் தீரலாம். மூத்தவர்கள் உங்களுக்கு பகையாளியாக இருந்து போய் உறவாளியாக இந்த நேரத்தில் மாறுவாங்க. ஸோ இந்த காலகட்டம் அனைத்துமே கடக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்ல காலகட்டமாக கண்டிப்பா இருக்க போகுது. அதாவது நீங்களே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கலாம். 7ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் குடும்பம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு தீரலாம். புதன் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் இருப்பது தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல கடக ராசி நேயர்களில் பூமி, கட்டடம், கான்ட்ராக்ட் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கலாம். புதன் கேந்திரத்தில் அமருவதால் உறுதியாக உங்களது பிள்ளைகள் மூலமாக நல்ல தகவல்கள் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். இந்த நேரம் கடக ராசி நேயர்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல செய்திகள், நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு செலவுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சி கூட இந்த நேரத்தில் உண்டாகலாம். அஷ்டமத்து சனி கடந்து போகக்கூடிய நிலையில் இருக்கிறது. இதனால கடகராசி நேயர்களுக்கு ஆயுள் பாக்கியம், ஆரோக்கிய பாக்கியத்தில் குறைகள் ஏற்படாது. அதாவது உங்களுக்கு உடல் ரீதியாக இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் கூட உடனடியாக தீரலாம். வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் உடனடியாக அது சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிற இந்த காரணத்தினால் பண பற்றாக்குறை சமாளிப்பீர்கள். இந்த மாதிரி பற்றாக்குறையை சமாளித்து கொண்டே செல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். 9ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறார். இதனால கடகராசி நேர்கள் யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுப்பது, கையெழுத்து போடுவது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க செய்யவே கூடாதுங்க. அதே போல இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. தெரிந்தவர்கள், உறவுக்காரர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களை கூப்பிட்டால் கூட நீங்க இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். 11ஆம் இடத்தில் வியாழன் அமர்ந்திருக்கிறார். வியாழனும் செவ்வாயும் 3ஆம் இடத்தை பார்ப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்துமே துலங்கலாம். இதனால கடக ராசி நேர்களுக்கு நினைத்தது நிறைவேறும், கேட்டது கிடைக்கலாம். அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்கள் மீது மதிப்பு, மரியாதை இது மென்மேலும் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் எழலாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு ஏற்ற காலகட்டமா கண்டிப்பா அமையலாம். இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கடகராசி நேயர்கள் இந்த மாதிரி நேரத்தில் நீங்க புத்திசாலித்தனமா பிழைப்பது உங்களுடைய கையில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்தில் குரு பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கலாம். இந்த மாதிரி வாக்குவாதங்கள், சண்டைகள் ஏற்படும் பொழுது உங்களுடைய சாணக்கியத்தனத்தை நீங்க பயன்படுத்தலாம். எந்த அளவுக்கு நீங்க அனுசரித்து போறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அதே போல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அனைத்துமே நீங்க கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். மொத்தத்தில் கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு முழுவதும் பார்க்கும் பொழுது நல்ல விதமான மாற்றங்கள் நிறையவே நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாதுங்க. அதனால உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய நேரங்களை நீங்களே புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏதாவது ஒரு புதிய தொழில், புதிய முயற்சி செய்யணும்னு நினைத்தால் கூட இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல் எந்த தெய்வத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்கம் சென்று சுவாமி தரிசனம் செய்யலாம். இந்த மாதிரி கோவில்களுக்கு சென்று நீங்கள் மனதார தரிசனம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கலாம். முடிந்த அளவுக்கு கடகராசி நேயர்கள் இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கடகராசி நேயர்களுக்கு ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, இதனால நீங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கடகராசி நேயர்கள் நம்ம சேனலில் பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.